குளத்துமேடு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலயத்தில் 66ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா. திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் டவுன் குளத்துமேட்டு பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ முத்தாளம்மன் ஆலயத்தில் 66ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. போலூர் டவுன் குளத்துமேட்டு பகுதியில் ஸ்ரீ முத்தாளம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் கூழ்வார்த்து திருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்நிலையில் 66ஆம் ஆண்டு கூழ்வார்த்தல் திருவிழாவை முன்னிட்டு அதிகாலை முதலே ஸ்ரீ முத்து மாரியம்மனுக்கு அலங்காரங்கள், அபிஷேகங்கள் நடைபெற்று வந்த நிலையில் மகா தீபார்த்தனையும் காண்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து கூழ்வார்த்தல் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் பம்பை மேளதாளத்துடன் அலங்கரிக்கப்பட்ட வாகனத்தில் ஸ்ரீ முத்து மாரியம்மன் டைவர்ஷன் ரோடு, பஜார் வீதி, சிந்தாதிரிப்பேட்டை தெரு, பேருந்து நிலைய பகுதி, மாட்டுவண்டி தெரு, தாலுகா ஆபீஸ் ரோடு உள்ளிட்ட நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சுவாமி ஊர்வலமாக நடைபெற்றது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
போலூர், திருவண்ணாமலை மாவட்டம் போலூர் டவுன் குளத்தமேட்டில் அமைந்திருக்கும் முத்துமாரியம்மனுக்கு கூழ்வார்த்து திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. நேற்று கரக ஊர்வலம், இன்று தேர் ஊர்வலம், அப்புறம் அலகு குத்தி அனைவரும் பக்தர்கள், பொதுமக்கள், ஊர் பொதுமக்கள் எல்லோரும் சந்தோஷமாக சிறப்பாக நடத்தி வந்தோம். நாளைக்கு பால் குடம் எடுப்பதாக அறிவித்துள்ளோம். காலையில் 9 மணியிலிருந்து மதியம் 10 மணிக்கு கிளம்பி கோயிலுக்கு வரோம். பஜார்லேருந்து இங்கே வரோம். பஜார்லேருந்து முத்துமாரியம்மன் கோவில் இங்கே குளத்தமேட்டுக்கு பால் குடம் எடுத்துகிட்டு வராங்க அம்மனுக்கு. ஈஸ்வரன் கோயில் அருகிலிருந்து குளத்தமேடு வரலாம். சிறப்பாக நடைபெற்றது. இந்த திருவிழா நடத்துறதுக்கு காரணம் இந்த ஊர் பொதுமக்கள், இந்த போலூர் மக்கள் எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்ததுனால சிறப்பாக திருவிழா நடைபெற்றது. காவல்துறை எங்களுக்கு முழு சப்போர்ட் பண்ணதுனால இந்த திருவிழா நடைபெற்றது. எனவே இந்த ஊர் பொதுமக்களுக்கும் இங்கே இருக்கிற அனைவருக்கும் எங்கள் போலூர் குளத்தமேடு முத்துமாரியம்மன் கோவில் சார்பாக நான் எல்லாரும் பணிவுடன் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிருந்து இங்கனும் போலூர் இந்த முத்துமாரியம்மன் கோவில் போலூர் நகர சலவை தொழிலாளர்கள் உட்பட்டது. இந்த நகர சலவை தொழிலாளர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இது 66ஆம் ஆண்டு திருவிழா. நாங்கள் ஆண்டுதோறும் சிறப்பாக நிகழ்ச்சி நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஊர் பொதுமக்களும் எங்களுக்கு ஒத்துழைச்சார்கள். அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன்.